வணக்கம். முதல்வரின் காக்கும் கரங்கள் திட்டம் பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இந்த காக்கும் கரங்கள் திட்டம் யாருக்காக, எதுக்காக, இப்படி ஒரு ஸ்கீம் எதுக்காக இருக்குது அப்படிங்கிறது கூட பல பேருக்கு தெரியாமல் இருக்கும். ஸோ இதை அனைவரும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை நான் இப்போ உங்களுக்கு எக்ஸ்பிளைன் வந்து பண்ண போகிறேன். அதாவது முதல்வருடைய இந்த காக்கும் கரங்கள் திட்டம் யாரை ஸ்பெசிஃபிக் பண்ணி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரிட்டையர்டு நெக்ஸ்ட் இப்போ கரண்ட்டில் இருக்கக்கூடிய இராணுவ வீரர்களுக்காக. அதாவது இதனுடைய சிறப்பம்சம் என்னவா இருக்குன்னா, முன்னாள் இராணுவத்தினர் மற்றும் அவர்களின் வாரிசுதாரர்கள் தொழில் தொடங்குறதுக்கு மூலதனமாக ரூபாய் 1 கோடி வரைக்குமே கடன் வழங்கக்கூடிய ஒரு திட்டம் தான் இது. கடன் தொகையில் 30% வரைக்கும் மூலதன மானியம் வந்து இவங்களுக்கு வழங்கப்படும். மீதமுள்ள கடன் தொகைக்கு 3% வட்டி மானியமும் இவங்களுக்காக வழங்கப்படுகிறது. எல்லையில் அவங்க நம்ம நாட்டை அங்கே காத்துட்டு இருக்கிறதுனால மட்டும்தான் நம்மளால் இங்கே நிம்மதியாக வீட்டில் உள்ளார உட்காந்து நம்மளால் சாப்பாடு சாப்பிட முடியுது. ஸோ அதுக்காக தான் இதை மாதிரியான ஒரு நல்ல நல்ல ஸ்கீம் அவங்க படுற கஷ்டத்துக்காகவும் அவங்களுடைய உழைப்புக்காகவும் கவர்மெண்ட் தரப்புல இருந்து இந்த முதல்வருடைய காக்கும் கரங்கள் திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த திட்டத்திற்கு கீழ் பார்த்தீங்கன்னா 17/2/2025 முதலே விண்ணப்பமானது வரவேற்கப்படுது. சில பேர் யாரும் தெரியாமல் இருக்கீங்க அப்படின்னா அவங்க இப்போவுமே நீங்கள் வந்து இதை வந்து எலிஜிபிள் பண்ணிக்கலாம், விண்ணப்பிக்கலாம். இவங்க ஒரு வெப்சைட்டையும் லான்ச் பண்ணியிருக்காங்க. என்னன்னா www.exwell.tn.government.in அப்படிங்கிற இந்த வெப்சைட் மூலயமா போயிட்டு உங்களுக்கு மேற்கொண்டு எந்த தகவல் வேணும்னாலும் நீங்கள் இந்த வெப்சைட் உள்ளார போயிட்டு நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். இதில் வந்து முன்னாள் படை வீரர்கள், படை வீரர்களை சார்ந்த வாரிசுகள், கைம்பெண்கள் ஆகியோர் வந்து மாவட்ட முன்னாள் படைவீரர் நல அலுவலகத்தினை வந்து அணுகி வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும்னாலும் அவங்க மூலயமா நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த முதல்வரின் காக்கும் கரங்கள் திட்டம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிற்காக தங்களது இளம் வயதை இராணுவ பணியில் கழித்துவிட்டு பணிகாலம் நிறைவு பெற்று ஓய்வு பெற்ற முன்னாள் படை வீரர்களது பாதுகாப்பான வாழ்க்கையை உறுதி செய்திடவும் வாழ்வாதாரத்தை, அதாவது அவங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்திடவும் பார்த்தீங்கன்னா இந்த முதல்வரின் காக்கும் கரங்கள் அப்படிங்கிற இந்த புதிய திட்டம் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. கழக தலைவர் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் இந்த சுதந்திர தின திருநாளில் இந்த ஒரு உரையை வந்து வச்சிருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. கண்டிப்பாக எல்லையில் இருக்கக்கூடிய அவங்களையும் நம்ம மனசார நினைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்படி ஒரு திட்டம் அவங்களுக்காக வழங்கினதில் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ஒரு பெருமையாகவும் சந்தோஷமாகவும் தான் இருக்குது. இந்த திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா போன பிப்ரவரி மாதமே வந்து லான்ச் ஆகிருக்கு. ஸோ இந்த திட்டத்தில் நிறைய பேர் வந்து அப்ளைவும் பண்ணியிருக்காங்க. ஒரு சில நபர்கள் வந்து தெரியாமலும் இருக்காங்க. இந்த திட்டம் பற்றி என்கிட்ட ஒரு சில நபர் கேட்டதன் காரணமாக தான் நான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவே நான் இப்போ வந்து மேக் பண்ணிட்டு இருக்கேன். ஓகேவா? ஸோ அதனால் இந்த திட்டம் குறித்து உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் என்கிட்ட கேளுங்க. எங்கே போய் பார்க்கணும், யாரை பார்க்கணும், அது மாதிரி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு கேளுங்க. நான் கண்டிப்பாக உங்களுக்கு கமெண்ட்டில் ரிப்ளை பண்ணுறேன். Okay, thank you.